வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி சட்டப்பேரவை வரும் இருபத்தி இரண்டாம் தேதி கூட உள்ளதாகவும் அன்றைய தினம் இடைக்கால பட்ஜெட்டை முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்ய உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கான மாலை நேர சிறுதானிய சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தை முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். காரைக்காலில் வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டி முகத்தில் துணியை கட்டி நகை திருட முயன்ற தந்தை, மகள் மற்றும் மருமகன் என மூன்று பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி சட்டப்பேரவை வரும் இருபத்தி இரண்டாம் தேதி கூட உள்ளதாகவும் அன்றைய தினம் இடைக்கால பட்ஜெட்டை முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்ய உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம், புதுச்சேரியில் பதினைந்தாவது சட்டப்பேரவையின் நான்காவது கூட்டத்தொடரின் மூன்றாவது பகுதி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு கூட உள்ளதாகவும் அன்றைய தினம் அரசு செலவினங்களுக்கான இடைக்கால பட்ஜெட்டை முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்து பேரவையின் ஒப்புதலை பெறுவார் என்றும் கூட்டத்தொடர் எத்தனை நாட்கள் நடைபெறும் என்பது குறித்து அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவு செய்யப்படும் என்றார். தொடர்ந்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கையில் தற்பொழுதுள்ள சட்டமன்ற கட்டிடம் மிகவும் வலுவிழந்துள்ளதால் புதிய சட்டமன்றம் கட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்கு மத்திய அரசின் ஒப்புதல் பெறப்பட்டு திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு அதற்கான கோப்பு ஆளுநருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் ஆளுநருக்கு அதில் சில சந்தேகங்கள் உள்ளதால் ஐந்து மாத காலமாக கோப்பு ஆளுநர் மாளிகையில் உள்ளதாகவும் விரைவில் அனுமதி பெறப்பட்டு பணிகள் துவங்கப்படும் என்றார். சமீபத்தில் ஆளுநர் எந்த கோப்பும் கிடப்பில் இல்லை என கூறினாரே தவிர சமீபத்தில் ஆளுநர் எந்த கோப்பும் கிடப்பில் இல்லை என கூறினாரே என்ற கேள்விக்கு இது பற்றி அவரிடமே கேட்டுக்கொள்ளுங்கள் என்று பதிலளித்த சபாநாயகர் செல்வம், அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்காத அதிகாரிகள் மாற்றப்பட்டு வருவதாகவும் அதன் அடிப்படையில்தான் தலைமை செயலர் ராஜீவ் வர்மா இடமாற்றம் செய்யப்பட்டார் என்றும் அவர் தெரிவித்தார்.
கூடுதல் செலவினங்களுக்கான நிதியை மத்திய அரசு ஒதுக்கிட்டாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவில் எந்த மாநிலத்திலுமே முழு நிலை முழு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படல. பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி எல்லாமே இடைக்கால நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்ய செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது நாம் வந்து ஒரு துணை, இது வந்து யூனியன் டெரிட்டரி, இங்கே மட்டும் எப்படி வந்து முழு நாள் பட்ஜெட் தாக்கல் பண்ணப்படும்? அனைத்து மாநிலங்களும் இடைக்கால பட்ஜெட்டும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. வேலையை முடிச்சிட்டோம். சட்டப்பேரவையில் இருக்கிற முதலமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர், சட்டப்பேரவை நாங்களும் எங்களுடைய பணிகளை முழுமையாக செய்து துணைநிலை ஆளுநர் ஒப்புதலுக்காக அனுப்பியிருக்கோம்.
ஒன்றிணைந்து தான் பணியாற்றுறாங்க. அவங்களுக்கு ஏதோ டவுட் இருக்குது, அதை கேட்டிருக்காங்க. நீங்கள் அதை அவங்ககிட்ட தானே கேட்கணும். எங்களுக்கு மத்திய அரசு என்ன கொடுத்ததோ அதை நிறைவேற்றி கொடுத்துட்டோம். அவங்க அவங்க ஏதோ அவங்க அதில் சில டவுட்டை கேட்டிருக்காங்க, அதை அவங்க நிவர்த்தி பண்ணி அனுப்புவாங்க.
காரைக்காலில் வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டி முகத்தில் துணியை கட்டி நகை திருட முயன்ற தந்தை, மகள் மற்றும் மருமகன் என மூன்று பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். காரைக்கால் மாவட்டம் ஒப்பிலாமணியர் கோவில் தெரு கீரை தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் விசாலாட்சி என்கின்ற மூதாட்டி. நேற்று வீட்டில் தனியாக இருந்தபொழுது ஒரு வயதானவரும் ஒரு பெண்ணும் சென்று வீடு காலியாக உள்ளதா என விசாரித்துள்ளனர். மூதாட்டி இல்லை என கூறியதும் அங்கிருந்து கிளம்பி அதே பகுதியின் மற்றொரு மூலையில் நின்று கொண்டிருந்த அந்த பெண்ணின் கணவருக்கு மூதாட்டி வீட்டில் தனியாக உள்ளார், வேறு யாரும் இல்லை, மூதாட்டி கழுத்தில் தங்க நகை உள்ளது என கூறிவிட்டு சென்று விட்டனர். இதனையடுத்து சிறிது நேரத்தில் மூன்றாவது மர்ம நபர் மூதாட்டி வீட்டில் திடீரென நுழைந்து மூதாட்டி முகத்தில் துணியை கட்டி அவரது கழுத்திலிருந்த இரண்டு பவுண்ட் தங்கச் செயினை அறுக்க முயற்சித்துள்ளார். அப்பொழுது மூதாட்டி சத்தம் போடவே தெருவாசிகள் கூடிய பொழுது மர்ம நபர் தப்பி ஓடிவிட்டார். இதுகுறித்து மூதாட்டி காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை மூன்று பேரையும் தேடி வந்தனர். இந்த நிலையில் இன்று காரைக்கால் நேரு நகர் பகுதியில் நகர போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த பொழுது இந்த மூன்று பேர் வேறு வீட்டில் கொள்ளையடிக்க நோட்டமிட்டதை சந்தேகத்தோடு பார்த்த போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்தனர். விசாரணையில் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த கண்ணன், இவரது மகள் சங்கீதா, சங்கீதாவின் கணவர் சசிகுமார் ஆகியோர் என்று தெரியவந்தது. இதனையடுத்து அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இவர்களுக்கு இதேபோல் பல்வேறு பகுதிகளில் வழக்கு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கான மாலை நேர சிறுதானிய சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தை முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு மாலை நேர சிறுதானிய சிற்றுண்டி வழங்கும் திட்ட துவக்க விழா காட்டேரிக்குப்பம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் கல்வித்துறை செயலர் ஆஷிஷ் மாதவ்ராவ் மோரே வரவேற்றார். மண்ணாடிப்பட்டு தொகுதி எம்எல்ஏவும் அமைச்சருமான நமச்சிவாயம் தலைமை தாங்கினார். விழாவில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு மாலை நேர சிறுதானிய சிற்றுண்டி திட்டத்தை துவக்கி வைத்தார். இதில் சபாநாயகர் செல்வம் முன்னிலை வகித்தார். கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி நன்றி கூறினார். விழாவில் முன்னாள் எம்எல்ஏ அருள்முருகன், துணை இயக்குநர் கொஞ்சமொழி குமரன், இணை இயக்குநர் சிவகாமி உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். இத்திட்டத்தின் கீழ் புதுச்சேரி மாநிலத்தில், அதாவது புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாமில் பயிலும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு வாரம் இரண்டு நாட்கள் திணை, கேழ்வரகு, சோளம், கம்பு ஆகிய சிறுதானியங்கள் அடங்கிய இருபது கிராம் அளவிலான பிஸ்கட் மற்றும் மிட்டாய் வழங்கப்படுகின்றது.
இதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டின் நான்கு மாதத்துக்கு ரூபாய் தொன்னூற்றி ஐந்து லட்சம் செலவிடப்படுகின்றது. மாநிலம் முழுவதும் நாள் ஒன்றுக்கு எண்பத்தி ஐந்தாயிரம் மாணவர்கள் பயன்பெறுவர். மேலும் இந்நிகழ்ச்சியில் இந்திரா காந்தி அரசு உயர்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி சுபிக்ஷா கேலோ இந்தியா எனும் தேசிய விளையாட்டுப் போட்டியில் புதுச்சேரி மாநிலத்தில் சார்பாக பங்கேற்று அகில இந்திய அளவில் எட்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்தார். புதுவை மாநிலத்திற்கு பெருமை சேர்த்துள்ளதை தொடர்ந்து அவரை பாராட்டும் விதமாக நேஷனல் ஹியூமன் ரிசோர்ஸ் ஃபவுண்டேஷன் என்ற என்ஜிஓ சார்பாக ப்ராஜெக்ட் ஸ்போர்ட்டோ மூலம் அவருக்கு ஹூஷோ குத்துச்சண்டை பாக்ஸிங் கிட் அளிக்கப்பட்டது. இதனை புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சோம்பட்டு சிவா, சிவகுமார், திருமால், மோகன்ராஜ், ஜெயக்குமார், சுரேஷ், மதுரை என்று ஆறுமுகம், பாஸ்கர், ஜெயராஜ், ராஜா, சிதம்பரநாதன், நாஞ்சில் மனோகர், அருள் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி அரசு பள்ளி மாணவர்களுக்கு வாரத்தில் இனி மூன்று முட்டைகள் வழங்கப்படும் என்றும் மூடப்பட்ட கூட்டுறவு சர்க்கரை ஆலை விரைவில் திறக்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு மாலையில் பள்ளி முடிந்து செல்லும் பொழுது சிறுதானிய சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தை காட்டேரிக்குப்பம் இந்திரா காந்தி அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடந்த விழாவில் முதல்வர் ரங்கசாமி மாணவர்களுக்கு சிறுதானியங்கள் அடங்கிய பிஸ்கட்டை வழங்கி திட்டத்தை துவக்கி வைத்தார். அதன்படி வாரத்தில் இரண்டு நாட்கள் திணை, கேழ்வரகு, சோளம், கம்பு ஆகிய சிறுதானியங்கள் அடங்கிய பிஸ்கட் மற்றும் மிட்டாய் வழங்கப்படுகின்றது. அப்பொழுது பேசியவர், புதுச்சேரி அரசு பள்ளி மாணவர்களுக்கு வாரத்தில் இனி மூன்று முட்டைகள் வழங்கப்படும் என்றும் மூடப்பட்ட கூட்டுறவு சர்க்கரை ஆலை விரைவில் திறக்கப்படும் என்றும் உறுதியளித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கல்வி அமைச்சர் நமச்சிவாயம், வாரத்தில் இரண்டு நாட்கள் திணை, கேழ்வரகு, சோளம், கம்பு ஆகிய சிறுதானியங்கள் அடங்கிய பிஸ்கட் மற்றும் மிட்டாய் நானூற்றி எண்பத்தி ஆறு பள்ளிகளுக்கு வழங்கப்படும். இதனால் எண்பத்தி ஆறாயிரம் மாணவர்கள் பயனடைய உள்ளனர் என்றார். மேலும் இந்த விழாவில் சபாநாயகர் செல்வம் மற்றும் அதிகாரிகள் ஆகியோர் பங்கேற்றனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பைபாஸ் அருகே உள்ள மிது நகரில் நாற்பத்தி ஆறு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் இணைப்பு சாலை அமைக்கும் பணியினை அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பைபாஸ் அருகே உள்ள மிது நகரில் முதலமைச்சர் வழிகாட்டுதலின் பேரில் பொதுப்பணித்துறை நிதி உதவியுடன் நாற்பத்தி ஆறு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் இணைப்பு சாலை அமைக்கும் பணி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அரசு கொறடா A K D Arumugam M L A கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்த இணைப்பு சாலையானது புதுச்சேரி கடலூர் சாலையில் இருந்து தேங்காய்த்திட்டு, வேல்ராம்பட்டு, கொம்பாக்கம், ஒதியம்பட்டு மற்றும் தவளக்குப்பம், அரியாங்குப்பம் போன்ற பகுதிகளில் இருந்து தட்டாஞ்சாவடி தொழிற்பேட்டை, மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டை ஆகிய பகுதிகளுக்கு செல்பவர்கள் இந்த புதிய பாதை மூலமாக செல்லலாம். இதனால் போக்குவரத்து நெரிசல் குறைக்கப்படும். இவ்விழாவில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ரங்கராஜ், ராஜமாணிக்கம், ஒப்பந்ததாரர் முத்துக்குமரன் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டார்கள். புதுவை சின்னக்கடை அருள்மிகு எல்லையம்மன் தேவஸ்தானம் பாலஸ்தாபனம் மற்றும் திருப்பணி துவக்க விழாவில் திமுக துணை அமைப்பாளரும் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான அனிபால் கென்னடி அவர்கள் அவரின் துணைவியாருடன் பங்கு கொண்டார். புதுவை சின்னக்கடை அருள்மிகு எல்லையம்மன் தேவஸ்தானம் பாலஸ்தாபனம் மற்றும் திருப்பணி துவக்க விழா நடைபெற்றது. நிகழும் சோபகிருது வருடம் மாசி மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை சஷ்டி திதி அஸ்வினி நட்சத்திரம் கூடிய சுபதினம் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் பாலஸ்தாபனம் மற்றும் திருப்பணி துவக்க விழா நடைபெற்றது. இவ்விழாவில் உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் அவரின் துணைவியார் அனிபால் ஜெசிந்தாவுடன் இணைந்து கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மனின் திருவருள் பெற பிரார்த்தனைகளை பொதுமக்களுடன் இணைந்து செய்தார். பின்பு கோவில் நிர்வாகிகளுடன் சென்று கோவில் தேர் நிற்கும் இடத்தில் மேல் கூரைகள் அரசு மூலம் அமைத்து தருவதற்கு ஆய்வுகள் செய்தார். உடன் கழக நிர்வாகிகள் சக்திவேல், ராஜி, நோயல், விநாயகமூர்த்தி, இருதயராஜ், ராகேஷ், மோரிஸ், ரகுமான் ஆகியோர் உடன் இருந்தனர். புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் பத்து படுக்கை கொண்ட அவசர சிகிச்சை பிரிவுகளை துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையம் மற்றும் மாவட்ட மருத்துவமனைகளில் பத்து படுக்கை கொண்ட அவசர சிகிச்சை பிரிவுகள் தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி அவசர சிகிச்சை பிரிவுகளை தொடங்கி வைத்தார். நாடு முழுவதிலும் நகர மற்றும் கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளிய மற்றும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போதிய மருத்துவ சிகிச்சை அளிக்கும் நோக்கத்தோடு தனியார் பங்கெடுப்புடன் மத்திய அரசின் மூலமாக இந்த பத்து படுக்கை வசதி கொண்ட அவசர சிகிச்சை பிரிவு தொடக்க திட்டம் செயல்படுத்தப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ், சுகாதாரத்துறை செயலாளர் முத்தம்மா, இயக்குனர் டாக்டர் ஸ்ரீராமலு மற்றும் மருத்துவ அதிகாரிகள், செவிலியர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
அரியாங்குப்பம் தொகுதியிலிருந்து பல்வேறு கட்சியிலிருந்து பிரிந்து அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் பாரதிய ஜனதா கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். அரியாங்குப்பம் தொகுதி முருங்கப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் மகேஸ்வரன் தலைமையில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இன்று தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டார்கள். இந்நிகழ்ச்சிக்கு தொகுதி தலைவர் வசந்தகுமார் தலைமை வகித்தார். மாநில துணைத் தலைவர் பழனி, விவசாய அணி தேசிய செயற்குழு உறுப்பினர் பாரதி மோகன் அவர்கள், மாநில துணைத் தலைவர் பழனி, விவசாய அணி தேசிய செயற்குழு உறுப்பினர் பாரதி மோகன், மாநில தொழிற்பிரிவு தலைவர் செல்வகுமார், மாவட்ட பொறுப்பாளர் அங்கதாஸ், மாவட்ட தலைவர் சுகுமாரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட பொதுச் செயலாளர் ஐயனார் வரவேற்புரை ஆற்றினார். புதுச்சேரி மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மகேஸ்வரன் மற்றும் அவருடன் இணைந்தவர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கி சால்வை அணிவித்து கட்சியில் இணைத்து சிறப்புரையாற்றினார். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், மௌலி தேவன், மாநில செயலாளர் வெற்றி செல்வம் இளங்கோவன், ஓபிசி அணி தலைவர் நடராஜ் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் முன்னாள் விவசாய அணி மாநில தலைவர் புகழேந்தி, முன்னாள் அமைப்பு சாரா தொழிலாளர் பிரிவு தலைவர் சுரேஷ், முன்னாள் வழக்கறிஞர் பிரிவு அமைப்பாளர் கார்த்திகேயன், மாநில செயற்குழு உறுப்பினர் ராமு, ஓபிசி மாவட்ட தலைவர் கார்த்திகேயன், செல்வராஜ், புகழேந்தி, அன்பரசன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் முருகவேல், சாந்தி, வசந்தி, சுமதி, அரவிந்த், ரிஜிஷ், நடராஜ், முத்து, ராஜேந்திரன், ராமமூர்த்தி, ராமபாண்டியன் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். நிறைவாக தொகுதி பொதுச் செயலாளர் தட்சிணாமூர்த்தி நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. விழுப்புரம் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அலுவலக கூட்டரங்கில் மாபெரும் சிறப்பு கல்விக்கடன் மற்றும் கல்விக்கடன் வழங்கும் விழா சப் கலெக்டர் ஸ்ருதஜெய் நாராயணன் தலைமையில் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அலுவலக கூட்டரங்கில் கல்விக்கடன் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் விழுப்புரம் மாவட்ட நிர்வாகம் மற்றும் முன்னோடி வங்கி வெளிநாட்டில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு மாபெரும் சிறப்பு கல்விக்கடன் வழங்கும் விழா இன்று சப் கலெக்டர் ஸ்ருதஜெய் நாராயணன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் எண்பத்தி ஏழு மாணவர்களுக்கு ரூபாய் மூன்று கோடியே ஐம்பது லட்சம் கல்விக்கடன் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னோடி வங்கியின் அலுவலர் ராஜேஸ்வரன் மற்றும் வங்கி அதிகாரிகள் உடன் இருந்தனர்.
காரைக்காலில் புகழ்பெற்ற ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் சுவாமி அம்பாளுக்கு சந்தன காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சுந்தராம்பாள் தாயார் சமேத ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் இன்று மாலை சுவாமி அம்பாளுக்கு மஞ்சள், பால், தயிர், விபூதி, சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ கைலாசநாதருக்கும் சுந்தராம்பாள் தாயாருக்கும் சந்தன காப்பு அலங்காரம் செய்விக்கப்பட்டு சந்தன காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை மற்றும் மகா தீபாரணை நடைபெற்றது. சந்தன காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ கைலாசநாதர், ஸ்ரீ சுந்தராம்பாள் சுவாமிகளை ஏராளமான பக்தர்கள் தரிசித்து அருள் பெற்றனர். காரைக்காலில் உள்ள ரசாயன தொழிற்சாலையில் பேரிடர் காலங்களில் விபத்து ஏற்பட்டால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த ஒத்திகை நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டத்தில் இன்று மாவட்ட நிர்வாகம் மற்றும் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் சார்பில் காரைக்கால் அடுத்த வாஞ்சூரில் அமைந்துள்ள ரசாயன தொழிற்சாலையில் பேரிடர் காலங்களில் விபத்து ஏற்பட்டால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் முன்னிலையில் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ரசாயன தொழிற்சாலையில் இருந்து ரசாயன கசிவு ஏற்பட்டால் அங்கு பணிபுரிகின்ற ஊழியர்களை பாதுகாப்பாக அப்புறப்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்வில் தீயணைப்புத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். அகில இந்திய கிறிஸ்தவ முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் சிறப்பு கூடுகை கூட்டமானது வில்லியனூர் தட்டாஞ்சாவடி கிறிஸ்தவ ஜீவன் ஆலயத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் தட்டாஞ்சாவடியில் உள்ள ரங்கசாமி நகரில் அமைந்துள்ள கிறிஸ்து எனக்கு ஜீவன் ஆலயத்தில் அகில இந்திய கிறிஸ்தவ முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் சிறப்பு கூடுகை கூட்டமானது கழகத்தின் நிறுவனரும் தேசிய தலைவருமான சக்கரவர்த்தி பிஷப் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி அரசு தரப்பு வழக்கறிஞர் சசி பாலன் கலந்து கொண்டார். மேலும் இக்கூட்டத்தில் கிறிஸ்தவ ஆலயத்திற்கு பாதுகாப்பு மற்றும் முறையான அங்கீகாரம் பெறுவதற்கான வழிமுறைகள் ஆலோசிக்கப்பட்டு பாதுகாப்புடன் செயல்படுவதற்கான பல்வேறு தகவல்கள் இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது.
மேலும் இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில தலைவர் ஜாய், தேசிய செயலாளர் செபஸ்தியன், தேசிய துணை செயலாளர் ராமமூர்த்தி, கௌரவ தலைவர் சந்தனகுமார், துணை பொருளாளர் சாலமோன், தேசிய இணை ஒருங்கிணைப்பாளர் வெங்கடேசன், வழக்கறிஞர் ராமமூர்த்தி, பொதுச் செயலாளர் இளைஞரணி செயலாளர் வேதா மற்றும் புதுச்சேரி மாநில ஊழியர்கள், போதகர்கள் மற்றும் கடலூர், பண்ருட்டி, விழுப்புரம் போதகர்கள் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் ஒருங்கிணைப்பு மூலமாக பேரிடர் கால ஒத்திகை நிகழ்வு வில்லியனூர் பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு புதுச்சேரி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் ஒருங்கிணைப்பு மூலமாக புதுச்சேரியில் உள்ள சிவப்பு மண்டல பகுதி மற்றும் மருத்துவமனை, தொழிற்சாலை, துணைமின் நிலையம், ஆற்றங்கரையோரம் உள்ள பகுதிகள் போன்ற பல்வேறு இடங்களில் பேரிடர் கால ஒத்திகை நிகழ்வு நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர், ஆரியபாளையம், சங்கராபரணி ஆற்றங்கரையோர பகுதியிலும் மற்றும் திருக்காஞ்சி இண்டன் எரிவாயு தொழிற்சாலை வளாகத்திலும் தேசிய பேரிடர் காலங்களில் தற்காத்துக் கொள்வது எப்படி, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் தொடர்மழை மற்றும் பேரிடர் காலங்களில் துறை அதிகாரிகள் எப்படி செயல்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு பேரிடர் கால ஒத்திகை நிகழ்வு நடைபெற்றது. இதில் புதுச்சேரி அரசு கலால்துறை துணை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸ், கலால்துறை வருவாய் அதிகாரி புவனேஸ்வரி, வில்லியனூர் வட்டாட்சியர் சேகர், துணை வட்டாட்சியர் நித்யானந்தம், வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில் ராஜன், வட்டாட்சியர் அலுவலகம் வருவாய் அதிகாரி ஜெயபாலாஜி, பொதுப்பணித்துறை, சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை, வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து, மீன்துறை, காவல்துறை, தேசிய பேரிடர் மீட்பு படை, நாட்டு நலப்பணித்திட்ட தொண்டர்கள், தேசிய மாணவர் படை போன்ற பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகள், ஊழியர்கள் ஏராளமானோர் பேரிடர் கால ஒத்திகை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட பவள நகர் மற்றும் சத்யசாய் நகரில் தார் சாலை அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். கதிர்காமம் தொகுதியில் தொடர்ந்து மக்களின் அடிப்படை வசதிகள் மற்றும் சாலை அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் நிறைவேற்றி வருகின்றார். அந்த வகையில் தொகுதிக்குட்பட்ட பவள நகர் மற்றும் சத்யசாய் நகரில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை மற்றும் வாய்க்கால் அமைக்கும் பணி நடைபெற்றது. இதனை சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், அப்பகுதி ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் என திரளானோர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி மாநில எஸ்சி எஸ்டி மக்களின் கல்வி, சமூக பொருளாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்திந்திய தலித் உரிமை இயக்கத்தின் சார்பில் நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். புதுச்சேரி மாநில எஸ்சி எஸ்டி மக்களின் கல்வி, சமூக பொருளாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்திந்திய தலித் உரிமை இயக்கத்தின் சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் உள்ள தலித் பழங்குடி மக்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். அனைத்திந்திய தலித் உரிமை இயக்கத்தின் மாநில தலைவர் ராஜா தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் பொன் நலவேந்தன் முன்னிலை வகித்தார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம் கோரிக்கை விளக்கி பேசினார். அகில இந்திய தலைவர் ராமமூர்த்தி, சிபிஐ மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர் அந்தோணி, நவீன், தனராமன் மற்றும் மாநில பொருளாளர் கங்காதரன், கௌரவ தலைவர் வீரபத்ரசாமி, பாலகிருஷ்ணன், பழங்குடி மக்கள் கூட்டமைப்பின் தலைவர் ஏகாம்பரம் விஜயபாலன், தொகுதி செயலாளர் பெருமாள், மாநில குழு உறுப்பினர் சரவணன், மாணவர் பெருமன்ற மாநில செயலாளர் முரளி உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். பாரதியார் பல்கலைக்கூடத்தில் பணிபுரியும் தன்னை ஜாதி ரீதியாக வன்கொடுமை செய்வதால் மன உளைச்சல் ஏற்படுவதாக முனைவர் குமரன் வேதனை தெரிவித்துள்ளார்.
பாரதியார் பல்கலைக்கூடத்தில் பணிபுரியும் தன்னை சாதி ரீதியாக வன்கொடுமை செய்வதால் மன உளைச்சல் ஏற்படுவதாக முனைவர் குமரன் வேதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழ் சங்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரி அரியாங்குப்பம் பாரதியார் பல்கலைக்கூடத்தில் முறையாக பட்டம் பெற்று ஹைதராபாத்தில் முதுகலை பட்டத்தையும் பெற்று நடனத்தில் முனைவர் பட்டம் வரை முடித்துள்ளதாக கூறினார். மேலும் பாரதியார் பல்கலைக்கூடத்தில் மாலை நேர நடன ஆசிரியராக பணியாற்றி வருவதாக தெரிவித்த அவர், அங்கு தனக்கு சாதி ரீதியாக வன்கொடுமைகளை சிலர் செய்வதால் மன உளைச்சல் ஏற்படுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் பாரதியார் பல்கலைக்கூடத்தில் பணிபுரியும் சாந்தி பாபு என்பவர் தனக்கு பணி நீட்டிப்பு செய்ய தடை செய்து வருவதாகவும், இந்த முறை எனக்கு மட்டும் பணி வழங்காமல் காலதாமதம் ஏற்படுத்துவதாக குற்றம் சாட்டிய அவர், இது காரணமாக கடந்த ஐந்து மாதங்களுக்கு மேல் வேலைவாய்ப்பின்றி தன்னுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு குடும்பம் வேதனைக்குள்ளாகியதாகவும் தெரிவித்தார். மேலும் இதனை கருத்தில் கொண்டு எனக்கு மீண்டும் பணி ஆணை வழங்கி தனது குடும்பத்தையும் தன்னையும் மீட்டெடுக்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி சட்டப்பேரவை வரும் இருபத்தி இரண்டாம் தேதி கூட உள்ளதாகவும் அன்றைய தினம் இடைக்கால பட்ஜெட்டை முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்ய உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கான மாலை நேர சிறுதானிய சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தை முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். காரைக்காலில் வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டி முகத்தில் துணியை கட்டி நகை திருட முயன்ற தந்தை, மகள் மற்றும் மருமகன் என மூன்று பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.